இந்த ஒரு மில்க் ஷேக்கை நீங்க குடிச்சீங்கன்னா 100 யானை பலம் கிடைக்கும் நான் சொல்ல மாட்டேன். பட் செம்ம பலம் கிடைக்கும். அந்த மில்க் ஷேக் வந்து நம்ம என்னன்னு பார்ப்போம். அதான் வந்து பார்த்தீங்கன்னா Red banana milkshake. இதோட பெனிஃபிட்ஸ் இருக்கு, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. தமிழ்ல நான் வந்து கண்டிப்பா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இது ரொம்ப சிம்பிள். நாங்க ஒரு பனானா எடுத்திருக்கோம். நாங்க வந்து அதை கட் பண்ணி மிக்சியில் போட்டுக்கிட்டோம். நீங்கள் வந்து ஸ்லைஸ் கூட பண்ணி போனால் நாங்கள் வந்து 2 துண்டாக கட் பண்ணி மிக்சியில் போட்டுட்டோம். சரிங்களா? ஸோ மிக்சியில் போட்டு அடுத்து இது கூட வந்து நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். ஒரு ஓவர் அட்வான்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ நாங்கள் நாட்டு சர்க்கரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த குவான்டிட்டிக்கு கொடுக்குறீங்களோ அந்த குவான்டிட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் கிளாஸ் பால் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ நாங்கள் வந்து பெரிய கிளாஸில் குடிக்கிற வாசி, ஸோ அதுக்கு பாதி பால் எடுத்திருக்கேன். ஸோ ஒரு டம்ளர் பால், சின்ன டம்ளரில் பாலை ஊற்றிட்டு இதை வந்து என்ன பண்ண போகிறோம், நம்ம வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுக்கிறோம். அவ்வளோதான், அந்த மில்க் ஷேக் ரெடி. அப்புறம் என்ன, டேரெக்டாக நீங்கள் கிளாஸில் ஊற்றிக்கோங்க, இல்லை டம்ளரில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிக்கிட்டு இதுக்கு ஒரு சின்ன ஆட் ஆன், அதான் வந்து பார்த்தீங்கன்னா தேன். தேனை லைட்டாக ஊற்றிட்டு ஒரு கலக்கு கலக்கி குடிச்சிங்கன்னா physically and mentally you are the strongest person in the world. Because ஜிம்முக்கு போகிறவங்களாம் அதிகமாக இதான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது ரொம்ப ஹெல்த்தி.